Hello friends, welcome to All is well channel. குங்குமப்பூவில் பாயாசம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை லிட்ரு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அரை லிட்டர் தண்ணி எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். அது பாயில் ஆகிட்டுருக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை பவுல் வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக ப்ரைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அது கூட ஒரு கப் தண்ணியை ஊற்றி அதை நம்ம டென் மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். அது ஊறினா தான் நம்மளுக்கு சீக்கிரமாக குக்கிங் ஆகி வரும். அதுக்காக தான். ஓகேவா? இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிருச்சா, அதில் வந்து அந்த பவுலில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்து வரட்டும். பாருங்கள் நல்லாவே கொஞ்சம் கொதித்து வருது. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸ் மில்க்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் ஆகும்போது இன்னும் கூட ப்ரைட்டான கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், டேஸ்ட்டுக்காக தான், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா, பால்லாம் சேர்ந்தோடனே நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் கொஞ்சமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் கரண்டி எடுத்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டால் தான் நம்மளுக்கு ஜவ்வரிசி வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஓகேவா? அடி பிடிச்சிச்சின்னா அப்புறம் நம்மளுக்கு டேஸ்ட்டு வராது இல்லையா. அதுக்கப்புறம் ஜேமியா சேமியா ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு எல்லாத்தையும் கரண்டி வச்சு கலக்குங்க, இல்லைன்னா வந்து கட்டி பட்டுரும். பாயசம் வந்து கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, தண்ணியாக நம்ம எடுத்து குடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். கலக்கிட்டிங்களா? சேமியா நல்லா வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துட்ருக்கணும். பார்த்ததுக்கப்புறம் ஜீனியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா கலக்கி விடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வைங்க, அது நல்லா பொங்கி வந்து அதுவும் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் நச்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் போட்டோன்னே வாசனை பாருங்கள் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அதையும் கலக்கி விடுங்க, நல்லா கலக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நம்ம உடச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலக்கிட்டே இருங்க. கலக்கிட்டதுக்கப்புறமா நெய் எடுத்து வச்சுருக்கேன் மூணு ஸ்பூனு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றினோடனையும் வாசனை சூப்பராக இருக்குது. நெய்யெல்லாம் ஊற்றி எல்லாம் ஒரு மாதிரி க்ரீமியான ஒரு டேஸ்ட்டுக்கு வந்துடும் பாருங்கள். குங்குமப்பூவும் போட்டுடலாம் லாஸ்ட்டாக. குங்குமப்பூ போட்டுட்டு நம்ம அப்படியே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அப்படியே எல்லாமே கொதித்து சூப்பராக வந்திருக்குல்ல. இனிமேல் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. அவங்க ஸ்கூல் போயிட்டு வர டயத்தில் இது போல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் ஏதாவது விசேஷம்னாலும் இது போல் செய்யுங்க. ஏதாவது ஒரு விசேஷம் வரும்போது ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யும்போது பாயசத்தை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம் வாங்க. பாருங்கள் எடுத்து வச்சாச்சு. எப்போ சாப்பிட்லான்னு ரெடியாக இருக்காங்க. அதில் நீங்கள் நீங்கள் சும்மா சாப்பிட்ருந்தீங்கன்னா அப்பளம் கூட எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் இப்போ அப்பளம் அப்பளம் சாப்பிட்டு காமிக்க போகிறாங்க, பசங்களே சாப்பிட்றாங்க. சூப்பராக இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் சாப்பிட்றாங்க. இது போல் நீங்கள் வந்து பசங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்க. பவுல் போட்டு அப்பளம் வச்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.